வீரத்தியாகி ஆங்கிலேயர்களை விரட்டியடித்த திப்பு சுல்தான் பேரவை சார்பாக அவருடைய வரலாறு மறைக்கப்பட்டதை நினைவுகூரத்தக்க வகையில் திப்பு சுல்தான் அவருடைய பிறந்த நாளில் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிற திப்பு சுல்தான் பேரவையினுடைய மாவட்ட தலைவர் ஆசம் அவர்களே, அன்பிற்குரிய சுஹைல் அகமத் அவர்களே, அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய வழக்கறிஞர் அகமது ஷாஜகான் அவர்களே, முன்னிலை வகிக்கிற முகமது யாகூப் அவர்களே, ஜாவித் ஃபஸ்ருதீன் அவர்களே, ஜாகிர் ஹுசேன் அவர்களே, முஸ்தபா அவர்களே, ஜஃபாருல்லா அவர்களே, ரசாக் அவர்களே, முகமது ரஃபீக் அவர்களே, சிராஜுதீன் அவர்களே, எஸ் சிராஜுதீன் அவர்களே, இப்ராஹிம் அவர்களே, பாபு அவர்களே, நிசாமுதீன் அவர்களே, இங்கே சிறப்புரையாற்ற வருகின்றிருக்கிற அலிம் அல் புகாரி அவர்களே, மாநில திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் கொளத்தூர் மணி அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் வன்னியராசு அவர்களே வன்னியரசு அவர்களே, இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கிற திப்பு சுல்தான் பேரவையினுடைய மாநில பேச்சாளர் சகோதரர் உபயதுல்லா அவர்களே, சேலம் மாநகர திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளர் அருமை சகோதரர் ஷெரீப் அவர்களே, இந்திய யூனியன் முஸ்லிம் இயக்கத்தினுடைய மாவட்ட தலைவர் மாநகர் மன்ற உறுப்பினர் சகோதரர் சையத் மூசா அவர்களே, தம்பி சையத் இப்ராஹிம் அவர்களே, அப்சல் அவர்களே, அஜ்மல் அவர்களே, கௌதம பூபாலன் அவர்களே, திப்பு சுல்தான் பேரவையினுடைய மாநில நிர்வாகிகள் சித்திக் அவர்களே, அலாவுதீன் அவர்களே, எஸ்தான் அவர்களே, சுல்தான் அவர்களே, சல்மான் அவர்களே, அம்ஜத் அலி அவர்களே, அப்துல் தாஜிம் அவர்களே, பயாஸ் அவர்களே, இறுதியாக நன்றியுரையாற்ற இருக்கிற மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஆரிஃபின் அவர்களே, வருகை தந்திருக்கிற அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நம்முடைய பேச்சாளர், ஆற்றல் மிகுந்த பேச்சாளர் உபயதுல்லா அவர்கள் நம்முடைய வீர தியாகி துப்பு திப்பு சுல்தான் அவர்களை பற்றி அவருடைய வரலாறு முழுமையும் இங்கே தெரிவித்து விட்டு சென்றிருக்கிறார். மிகப்பெரிய ஒரு அற்புதமான உரையை நேர்த்து சென்றிருக்கிறார். இன்னும் நம்முடைய தலைவர்கள் எல்லாம் பேச இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை பேரறிஞர் அண்ணா காலத்திலிருந்து கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் காலத்திலிருந்து தொடர்ந்து தலைவர் கலைஞர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஆக திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்த இருக்கிற தலைவர்கள், மறைந்த தலைவர்கள், தந்தை பெரியார் உள்ளிட்ட அனைவரும் இஸ்லாமியர்கள் எங்கள் சகோதரர்கள், அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக நாங்கள் இருக்கிறோம் என்று உணர்வு பூர்வமாக மனிதநேயத்தோடு சகோதரர்களாக எண்ணி பாசத்தோடு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்களும் இஸ்லாமிய சகோதரர்களும் என்றைக்கும் சகோதரர்களாக இருக்கிற நிலையை உருவாக்கியவர்கள் தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் தலைவர் கலைஞர் அவர்களும் இப்போது இருக்கிற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களும். சுதந்திர போராட்ட வரலாற்றிலே வடபுறத்திலே இருக்கிறவர்களுடைய வரலாறு மிகப்பெரிய அளவிலே விளம்பரப்படுத்தப்பட்டது. அதை உலகிற்கு எடுத்து காட்டுவதற்கு பெரும் முயற்சி எடுத்தார்கள். ஆனால் தென்னிந்தியாவிலே, குறிப்பாக தமிழகம், நம்முடைய வீரத்தியாகி திப்பு சுல்தான் போன்றவர்கள் தமிழகத்திலே போராடிய வீரர்களுடைய வரலாறுகள் எல்லாம் மறைக்கப்பட்டது.
அவர்கள் வடக்கு வடபுலத்தில் இருக்கக்கூடியவர்கள் மறைக்க நினைத்தாலும் கூட தென்னிந்தியாவில் இருக்கிற சுதந்திர போராட்ட வீரர்கள், தியாகிகள் அவர்களுடைய நினைவை போற்றுகிற வகையிலே குறிப்பாக தமிழகத்திலே அத்துணை தியாகிகளுடைய வரலாறும் போற்றப்படுகிறது, அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. இஸ்லாமியர்களுக்கு துணையாக தோள் கொடுத்து உதவக்கூடிய இயக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்த போதெல்லாம் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தார்கள். சிறுபான்மையினர் நல ஆணையம் அப்துல் ஜஃபார் தலைமையிலே சிறுபான்மையினர் நல குழு, உருது அகாடமியை தொடங்கியவர் கலைஞர். அண்ணா சாலையிலே இருக்கிற அரசு மகளிர் கல்லூரியை கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் பெயரை வைத்து அந்த கல்லூரிக்கு பெயர் மாற்றம் செய்து தந்தவர் கலைஞர். நபிகள் நாயகம் பிறந்த நாளை அரசு விடுமுறை என அறிவித்தவர் தலைவர் கலைஞர். இஸ்லாமியர்களை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலிலே இடஒதுக்கீடு தர வேண்டும் என மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை தந்தவர் தலைவர் கலைஞர். சிறுபான்மை சிறுபான்மையினர் ஆணைய சட்டத்தை கொண்டு வந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். உலமாக்கல் மற்றும் பணியாளர்களுக்கான நலவாரியம் இப்போது இருக்கிற நம்முடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர் தலைவர் கலைஞர் வழியிலே பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். பள்ளிவாசல்கள், தர்காக்கள், வக்ஃபு நிறுவனங்கள் இவற்றையெல்லாம் பழுது பார்ப்பதற்கு முதலமைச்சராக இருக்கிற தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் பல கோடிகளை ஒதுக்கி இவற்றையெல்லாம் சீரமைத்திட வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். இன்னும் நிரம்ப சொல்லலாம், நம்முடைய மேடையிலே அமர்ந்திருக்கிற தோழர்கள், தலைவர்கள் எல்லாம் உரையாற்ற இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் உங்களுக்கு என்றைக்கும் துணையாக இருக்கும் என்கிற அந்த உறுதியை தந்து எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
சேலம் மாவட்ட திப்பு சுல்தான் பேரவை சார்பாக மாவட்ட தலைவர் அவர்களும் சேலம் லைன்மேட் முத்தவள்ளி அவர்களும் பொன்னாடை போற்றி மாவட்ட தலைவர், மத்திய மாவட்ட தலைவரும் திமுகவின் நிரந்தர எம்எல்ஏவும் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களை கௌரவிக்கிறார்கள். இந்த விழாவை சிறப்பிக்க அண்ணனின் எழுச்சிமிகு பேச்சும் கட்சியின் சாதனைகளையும் விளக்கி இந்த விழாவை கௌரவித்துள்ள அண்ணனை வாழ்த்த நாங்கள் திப்பு சுல்தான் பேரவை சார்பாக மிக்க மகிழ்ச்சியும் கௌரவித்து அண்ணனை நெஞ்சில் எண்ணிலடங்கா மகிழ்ச்சி அளித்த திமுகவினர் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி என்று திப்பு சுல்தான் பேரவை சார்பாக.